செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னையில் நடைபெற்ற நபார்டு வங்கியின் நிறுவன தின விழாவில் தமிழக கூட்டுறவுத்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பங்கேற்று பேசிய உரை, தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலியில் நடைபெறும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான வினாடி வினா போட்டி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னையில் இன்று நடைபெற்ற நபார்டு வங்கியின் நாற்பத்து மூன்றாவது நிறுவன தின விழாவில் கலந்து கொண்டு கூட்டுறவுத்துறையின் மூலம் வழங்கப்படும் கடன் உதவிகள் குறித்து உரையாற்றினார் தமிழக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவர் பேசும்போது,
நபார்டோட ஃபார்ட்டி தேர்ட் ஃபவுண்டேஷன் டேங்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ப்ளஸ் ரிசர்வ் பேங்க் கவர்னரே வந்து நம்மளோட எஸ்எல்டி பேங்க்ல ஒரு காலகட்டத்தில் பணியாற்றிய பெருமை அவருக்கு இருக்கு. NABARD is a very very innovative solution given in the year I think nineteen eighty one when they came in. Otherwise, though we have lead bank, every district lead bank இருக்கு, every district we have got you know banking operations, but a coordinated approach that too to the primary sector. I always believe that primary sector, whether it's agriculture, animal husbandry, fisheries and mining, those are the real sectors. Service செக்டராக இருக்கட்டும், செகண்டரி செக்டராக இருக்கட்டும், அதெல்லாம் பிரைமரி செக்டர்லேருந்து தான் வருது. அந்த மாதிரி ஒரு செக்டருக்கு தொடர்ந்து எப்படி நம்ம உயிர் இருக்கணும்னா பிராணவாயு இருக்கணும், அந்த அமைப்புகளை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பா NABARD has come. As far as cooperate, and it is very appropriate that today on this forty-third Foundation Day, Tiruvallur district, it was started in nineties and all, famine. Famine led to a commission being appointed and uh, somebody coming up with solution, but actually in Tamil Nadu only, in India it was started. So அந்த மாதிரி ஒரு அமைப்பு today it has become such a wide thing. ஒரு பக்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட், இன்னொரு பக்கம் மாநில அரசு, இன்னொரு பக்கம் உள்ளாட்சி அமைப்பு. But the real parallel sector which is economically all are service sector, but this is one sector which is as big and as wide, because உங்களுக்கு primary agriculture cooperative society, அதுக்கப்புறம் again we have got district level societies, then again we have got special purpose societies, and finally at the state level apex cooperative bank. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நிறைய பேருக்கு வந்து கூட்டுறவுத்துறையோட பங்கு பலருக்கு அது வெளிப்படையா தெரியாது. பின்னாடி நீங்க பார்க்குற ஒவ்வொருத்தரும் அவங்க இந்த கூட்டுறவுல சிறு சிறு கடன்களை வைத்து சுயஉதவி குழுக்கள் கடன் பல பேருக்கு தெரியுது. ஆனால் கூட்டுறவுத்துறை மூலமாக கிடைக்கக்கூடிய கடன்னால அக்ரிகல்ச்சர் கடன் பல பேருக்கு வெளிப்படையாக தெரியாது. நம்ம பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேலே கடன் தாண்டு கொடுத்தோம். ஆனால் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி கடன், அதே மாதிரி மற்ற கடன், அர்பன் த்ரிஃப்ட் சொசைட்டி அப்படின்னு பார்த்தா எல்லா இடத்துலையும் ஆல் பர்வேசிவாக இருக்கக்கூடிய அந்த கூட்டுறவுத்துறைக்கு இலக்கு ஒரு லட்சம் கோடி.
ஸோ அந்த ஒரு லட்சம் கோடி கிடைக்கணும்னா ஒன்று டிபாசிட்ஸ், அவ்வளோ டிபாசிட்ஸ் இருக்குது. பல வங்கிகள் இப்போ இருக்கிற தனியார் வங்கி, of course R B I and Indian Bank, Lead Bank is there. We are better than many banks. Some new private sector banks and all have come, but for that to survive we have to be very prudent. That is why எல்லா பிரைமரி அக்ரிகல்ச்சர் கோஆபரேட்டிவ் மல்டி பர்பஸ் சொசைட்டியாக மாற்றுங்க, ஒரே சொசைட்டியில் மற்ற வசதிகளும் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அது வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் உணவு பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய ninety five percent P D S shop நம்ம கோஆபரேட்டிவ் துறையில் தான் இருக்குது. அதே மாதிரி மீடியம் அண்ட் லாங் டேர்ம் லோனும் கிடைக்கிறது. அதுக்கு நபார்டோட லிங்க் எப்படின்னா ரீஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய அனைத்து உதவிகளும் நபார்டு தான் பண்ணுறாங்க. ஏன் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கே நம்ம டிஎன்சிஎஸ்சிக்கு உதவி பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நபார்டோட ஃபார்ட்டி தேர்ட் ஃபவுண்டேஷன் டேல எனக்கு முக்கியமான துறை கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் வாய்ப்பு கிடைத்ததுக்கு I really thank NABARD for inviting me for this foundation, for having given this opportunity to really transform. I am sure each behind the societies are examples of a prudent investment and a profitable thing and a marketing capacity. Finally, as I end, continuing with the computerization, I am sure if August fifteenth Independence Day order, instead of standalone computerization, if we are able to do an integrated computerization, nothing like that as an Independence Day gift to people of Tamil Nadu and the cooperative societies. With these few words, I will definitely tell that along with NABARD, along with Lead Bank, along with R B I, under the overall prudent approach of R B I, we will ensure that all the societies in Tamil Nadu follow it. And as far as NABARD is concerned, it is not just agriculture, but all the other, whether it is rural roads, whether it is other sectors, everywhere you have got a footprint, and I am sure you will all do well.
மதுரையில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் தரநிலைகள் மூலம் அறிவியலை கற்றல் எனும் இரண்டு நாள் சிறப்பு பயிலரங்கம் இன்று தொடங்கியது. இதில் பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த அறிவியல் துறை சார்ந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் மதுரை கிளையின் மூத்த இயக்குநர் மற்றும் தலைவர் திரு தயானந்த். அவர் பேசுகையில்,
இந்நாளைக்கும் நாளைக்கும் L S V S learning science via ஸ்டாண்டர்ட்ஸான ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். இதில் வந்து science teachers from schools, engineering colleges வந்து ரெண்டு நாளான ட்ரைனிங் கொடுத்துட்டு ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட் ஒன்று வச்சுருக்கிறோம், லேபரேட்டரிக்கு விசிட் பண்ணுறது. இந்த ப்ரோக்ராம்னால ஸ்டாண்டர்ட்ஸ் மூலமாக எப்படி நம்ம வந்து எஜுகேஷனை வந்து மேம்படுத்தலாம் அன்றதால டீச்சர்ஸ்க்காக ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம். ஃப்யூச்சரில் வந்து அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது ஸ்டாண்டர்ட்ஸ் அவங்களோட பாடத்தில் ஒரு பகுதியாக சேர்த்து இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கற்றுக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ இதுக்காக நம்ம முயற்சி. இது ரெண்டாவது ப்ரோக்ராம். இது ஒரு ப்ரோக்ராம் ஆல்ரெடி போன மாதம் பண்ணியாச்சு. ஸோ இந்த ப்ரோக்ராமில் செகண்ட் டேல வந்து will be having workshops அண்ட் ஆல்சோ அவங்கள கூப்பிட்டுட்டு போய் சிபெட் லேபரேட்டரியில் போய் சுற்றி காட்டுறோம். இதனால வந்து teachers will get benefited and know about standards. அதே சமயத்தில் அவங்களோட டீச்சிங் பேட்டர்ன்லேயே வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டாந்து எளிமையாக எல்லா குழந்தைங்களுக்கும் புரியறதுக்காக இந்த ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. இந்த மாதிரி எல்லா டீச்சர்ஸ் we have around நானூற்றி முப்பது ஸ்டாண்டர்ட் கிளப்ஸ் இருக்காங்க. எல்லா டீச்சர்ஸும் இந்த மாதிரி நாங்கள் ட்ரெயின் பண்ணுறதுக்காக இருக்கிறோம் இந்த ப்ரோக்ராம் மூலமாக.
நெல்லை மகேந்திரகிரி உந்து வளாகம் சார்பில் தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வினாடி வினா போட்டி வரும் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நெல்லை மாவட்டம் மகேந்திரகிரி உந்தும வளாகத்தின் சார்பில் தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எட்டாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை வினாடி வினா போட்டிகள் நடத்தப்படுகிறது. இதில் நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்கலாம். போட்டிகள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நடத்தப்படும். போட்டிகள் நெல்லை மாவட்ட அறிவியல் மையத்தில் இந்திய விண்வெளி செயல்பாடுகள் என்ற தலைப்பில் நடைபெறுகிறது. வினாடி வினா போட்டியில் இரண்டு குழுக்கள் மட்டுமே ஒரு பள்ளி சார்பாக பங்கேற்க இயலும். பங்கேற்கும் மாணவர்கள் படிக்கும் பள்ளி மூலம் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் மகேந்திரகிரி விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று ஏழு இரண்டு எட்டு ஒன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு செய்து அவர்கள் தங்களை பதிவு செய்து கொள்ளலாம் என மகேந்திரகிரி விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை ஜூனியர் எடிட்டர் போட்டியில் சிறப்பாக பங்களித்த மாணவர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று சந்தித்தனர். பங்களாதேஷில் நிலவும் சூழல் காரணமாக அங்கு வசிக்கும் இந்தியர்கள் மற்றும் மாணவர்கள் வெளியில் நடமாட்டத்தை குறைக்கவும் பயணத்தை தவிர்க்கவும் வெளியுறவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஓமனில் கப்பல் கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் எட்டு இந்தியர்கள் மீட்கப்பட்டனர், ஒருவர் உயிரிழந்தார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் அங்குள்ள நிலைமை குறித்து ஓமனில் உள்ள இந்திய தூதரிடம் கேட்டறிந்தார். நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை காட்டிலும் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புடைய சுமார் பனிரண்டு லட்சம் கிலோ போதைப் பொருள் அழிக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி இரண்டு நாள் பயணமாக நாளை பூட்டான் செல்கிறார். இந்திய அஞ்சல் துறை சார்பில் பார்சல் வந்ததாக ஏதேனும் குறுஞ்செய்தி கிடைக்கப்பெற்றால் அதற்கு பொதுமக்கள் பதிலளிக்க வேண்டாம் என்றும் உடனடியாக தேசிய சைபர் குற்றப்பிரிவின் இணையதளத்தில் புகார் அளிக்கலாம் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. விமான போக்குவரத்து துறையை மேம்படுத்தும் வகையில் அதன் உதிரி பாகங்களுக்கான ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி ஐந்து சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.